இந்த சிறப்பான மாநாட்டை தலைமை தாங்கி வழிநடத்துகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அன்பு சகோதரருமான தொல் திருமாவளவன் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளை சார்ந்த தலைவர்களே இந்த கூட்டத்திற்கு திரளாக வருகை தந்து எதிர்காலம் குறித்த ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அன்பு விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை கொள்கிறேன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பற்றி எறிகிற பிரச்சனையாக மதுபோதை என்பது இருக்கிறது இதை இல்லாமல் செய்வது என்கிற தீர்மானத்தை இங்கே அன்பு சகோதரர் அவர்கள் திருமா முன்னெடுத்து இருக்கிறார் அவர் சொன்னதற்கிணங்க அதை நடத்தி காட்டுவோம் என்கிற அடிப்படையில் இங்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடியிருக்கிறீர்கள் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் உங்கள் மாநாடு துவங்கிய நேரம் என்பது அந்தி மயங்கும் நேரம் என்று சொல்வார்கள் அந்தி மயங்கும் நேரத்தில் நீங்கள் நடத்துகிற மாநாடு புத்தி மயக்கம் கூடாது என்பதற்காக நடத்தப்படுகிற மாநாடு அந்தி மயங்கும் நேரத்தில் நீங்கள் நடத்துகிற மாநாடு மக்கள் மதி மயங்கிவிடக் என்பதற்காக நீங்கள் நடத்துகிற மாநாடு இந்த மாநாடு பொதுவாகவே நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாநாடு அதில் குறிப்பாக ஆயிரக்கணக்கிலே பெண் சிறுத்தைகள் வந்திருப்பது என்பது பதிவு செய்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என பார்க்கிறேன் நாங்கள் அலங்கார பதுமைகள் அல்ல தலையாட்டி பொம்மைகள் அல்ல கள போராட்டங்களில் ஆணுக்கு இணையாக சமயங்களில் ஆண்களை விட அதிகமாக களத்திலே நிற்கக்கூடிய போராளிகள் நாங்கள் என்பதை மேய்ப்பிக்கக்கூடிய விதத்தில் தான் இங்கு வந்திருக்கக்கூடிய பெண்களை நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் மற்றவர்களை விட அதிகமாக கொடிபிடிப்போம் குரல் கொடுப்போம் எத்தகைய சவால் வந்தாலும் எதிர்கொள்வோம் என்கிற நம்பிக்கையை விதைக்கக்கூடிய கூட்டமாக இதை நாங்கள் பார்க்கிறோம் முன்னாலே பேசிய தலைவர்கள் சுட்டிக்காட்டியதை போல இந்தியாவை ஆளுகிற ஒன்றிய அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய சித்தாந்தம் என்பது மனுவினுடைய கோட்பாடு இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தின் சார்பாக எப்படிப்பட்ட செய்தியை நாம் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கிறோம் தெரியுமா அடிமைப்படுத்துகிற மனுவினுடைய சித்தாந்தத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் விடுதலை தருகிற எங்களுடைய சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்று உங்களுடைய குரல் இந்த செய்தி என்பது நிச்சயமாக இந்த மாநாட்டின் மூலம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய காதுகளை சென்று அடையும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ எனக்கு முன்னால் பேசிய ஆனிராஜா அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இந்திய கம்யூனிச இயக்கமோ அது இன்று நேற்று பிறந்ததல்ல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவினுடைய சகலவிதமான சவால்களையும் எதிர்கொண்டு வளர்ந்திருக்கக்கூடிய பேர் இயக்கம் துவக்கத்திலிருந்தே பெண்களை சக போராளியாக சம உரிமை பெற்றவராக விவசாயிகள் போராட்டம் விவசாய தொழிலாளர்கள் போராட்டம் குறிப்பாக தமிழகத்தினுடைய தஞ்சையில் சாணிப்பால் சவுக்கடிகள் நிறைந்த பண்ணை அடிமைத்தனத்திற்கு எதிரான போராட்டம் மகாராஷ்டிரா வார்லியிலே ஆதிவாசிகள் போராட்டம் கேரளாவிலே குன்னப்புரா வயலார் போராட்டம் வடக்கு மலபார் போராட்டம் அதே போல மேற்கு வங்கத்திலே குத்தகை விவசாயிகளுக்கான தேவாகா போராட்டம் அருகில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவிலே நடந்த வீரம் செறிந்த விவசாயிகளுக்கான கிளர்ச்சி என அத்தனையிலும் பெண்களை களத்திலே சக மனிதர்களாக சக போராளிகளாக சக தோழர்களாக கருதி பாலின சமத்துவத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிற எங்களுடைய கம்யூனிச இயக்கத்தின் சார்பாக உண்மையிலேயே இந்த மாநாட்டை நாங்கள் பூரிப்போடு பார்க்கிறோம் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டை கட்சியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அக்டோபர் இரண்டாம் தேதி இதை நடத்துவது மிகவும் பொருத்தம் போதைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் காந்தியடிகள் மது போதைக்கு எதிராக மட்டும் போராடவில்லை மதவெறி போதைக்கும் எதிராக போராடினார் அதோடு சேர்த்து வேறு சில போதைகளை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் அதிலே ஒன்று சாதி ஆதிக்க போதை அடுத்தது அதிகார போதை மற்றொன்று செல்வம் தருகிற போதை இன்னொரு போதை கொள்ளை லாப போதை இன்றைக்கு சாம்சங் தொழிலாளர்களுடைய மகத்தான போராட்டம் இருபத்தி மூன்றாம் நாளாக நடந்து கொண்டிருக்கிறது சங்கம் வைக்க வேண்டும் என்கிற அடிப்படை உரிமைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் கொள்ளை லாபம் குறைந்து விடுமே என்பதற்காக அந்த நிர்வாகம் சங்கத்தை அங்கீகரிக்க மறுக்கிறது எனவே கொள்ளை லாபம் தருகிற போதை கூட இன்றைக்கு அழிக்க வேண்டிய ஒரு போதையாக நாம் பார்க்க வேண்டும் எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் இந்த போதையினுடைய சகலவிதமான தீங்குகள் பாதிப்புகள் சமூகத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் இந்த போதை பழக்கம் எப்படி சிதைத்து போடுகிறது எப்படி நாசப்படுத்துகிறது என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் ஏராளமான புள்ளி விவரங்கள் வன்முறைக்கு போதை பழக்கம் எப்படி தூண்டுகிறது என்பன போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள் இந்த பாதிப்புகளில் பெண்கள் சந்திக்கக்கூடிய பாதிப்பு என்பது அதிகமானது என நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இந்த கொடிய பழக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது அதில் சிக்கி தவிப்பவர்கள் யார்னு பார்த்தீங்கன்னா அநேகமாக இங்கு வந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒன்று நம்முடைய குடும்பத்தில் ஒருவருக்கு இப்படி நேர்ந்திருக்கலாம் அல்லது அண்டை வீட்டில் இப்படி பார்த்திருக்கலாம் அல்லது தூரத்து உறவினர்களை இப்படி பார்த்திருக்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் இந்த போதை பழக்கத்தினுடைய கொடுமைகளை அனுபவித்தவர்களாக பார்த்தவர்களாகத்தான் நாம் இங்கே இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கிறோம் இதையெல்லாம் செய்பவர்கள் யார் ஊரில் செல்கிற யாரோ ஒருவர் அல்ல நம்முடைய குடும்பத்தில் தந்தையாக இருக்கலாம் அண்ணன் தம்பியாக இருக்கலாம் அல்லது மாமா மச்சானாக இருக்கலாம் அல்லது கணவராக இருக்கலாம் நாம் யாரையெல்லாம் அஞ்சு நிமிஷமா யாரையெல்லாம் நெருக்கமாக நாம் நினைக்கிறோமோ அவர்கள்தான் இதில் சிக்கி தவிக்கிறார்கள் எனவே நம்முடைய அணுகுமுறை மது ஒழிப்பில் இருக்க வேண்டுமே தவிர அதை சாப்பிடுகிற மனிதர்களை ஒழித்து விடுவதற்கு இட்டு செல்லக்கூடாது என்பதை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் சிந்தனையை சிதைக்கிற விஷயமாக போதை பழக்கம் இருக்கிறது இங்கு நிறைய கட் அவுட்டுகள் வைத்திருக்கிறீர்கள் இந்த தலைவர்கள் எல்லோருமே சிந்திக்க சொல்லி இருக்கிறார்கள் மார்க்ஸ் அதைத்தான் சொன்னார் அண்ணல் அம்பேத்கர் அதைத்தான் சொன்னார் தந்தை பெரியார் அதைத்தான் சொன்னார் ஆனால் இந்த தலைவர்கள் எதை முன்னிறுத்தினார்களோ அந்த சிந்தனை பகுத்தறிவு என்கிற விஷயங்களை சிதைக்கக்கூடிய விஷயமாக போதைப்பழக்கம் பழக்கம் இருக்கிறது எனவே இந்த தலைவர்களை எனக்கு பிடிக்கும் என்று சொல்பவர்கள் இவர்களுடைய கொள்கை வழி நடக்கிறோம் என்று சொல்பவர்கள் இவர்களைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்பவர்கள் நிச்சயமாக இவர்கள் சொல்வதற்கு எதிராக இருக்கக்கூடிய போதை பழக்கத்திற்கு எதிரான மிகப்பெரிய யுத்தத்தில் நம்மை நாமே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் முன்னிறுத்துகிறேன் பூரணமாக மது ஒழிக்கப்படுவது நடக்கட்டும் ஆனால் அதுவரை அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் அரசியல் கட்சிகள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் ஒன்றிய அரசுக்கு நீங்கள் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள் அது நடக்கட்டும் ஆனாலும் கூட மாநில அரசு கூடுதலாக சில விஷயங்களை செய்ய முடியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் அவர்களின் மூலமாக தமிழக அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை நான் முன்மொழிய விரும்புகிறேன் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை தன்னுடைய கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சென்ற ஆண்டு மட்டும் டாஸ்மாக் மூலமாக அரசுக்கு கிடைத்த வருமானம் சுமார் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அத்தனையும் ஒடுக்கப்பட்ட சுரண்டப்பட்ட ஏழை எளிய மக்களின் சட்டை பையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பணம் என்பதை நான் தாழ்மையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எனவே இதை மாற்ற வேண்டும் வருமானம் தரக்கூடிய வழியாக நாம் டாஸ்மாக் கடைகளை பார்த்துவிடக் கூடாது அதற்குரிய முறையில் ஆயத்தீர்வை துறையினுடைய கொள்கை மாற்றப்பட வேண்டும் என்பது முதல் கோரிக்கை இதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் ஊற்றுக்கண்ணில் நாம் துவங்க வேண்டும் தமிழகத்தினுடைய மதுபான ஆலைகள் மதுவை உற்பத்தி செய்வதற்கு உச்சவரம்பு என்பது விதிக்கப்பட வேண்டும் உற்பத்தியை கட்டுப்படுத்துகிற இடத்திலே நாம் நம்முடைய தலையீட்டை துவங்க வேண்டும் அடுத்து கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்பது அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நூற்று கணக்கான கடைகளுக்கு போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் இதற்காக ஏராளமான எஃப்ஐஆர்கள் எங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன இருந்தாலும் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம் அதே போல கடைகள் இயங்குகிற நேரம் குறைக்கப்பட வேண்டும் பொதுமக்கள் கூடுகிற இடத்தில் கடைகள் இருக்கக்கூடாது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விஷயங்கள் நிச்சயமாக அரசாங்கம் செய்ய முடியும் அங்கே டாஸ்மாக் கடையில் பாரில் ரொம்பவெல்லாம் வசதி பண்ணி கொடுக்காதீங்க நல்ல ஹாயாக உட்காந்து நிறையா நேரம் அங்கே செலவழிக்கும் போது உள்ளே இறங்குறதும் இன்னும் அதிகமாக போய்கிட்டே இருக்கு அதனால் கொஞ்சம் வந்தோமா முடிச்சோமா போனோமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம் இது இப்படியே விட்டால் என்னாகுதுன்னா ஒரு இடத்துல விலைவாசி உயர்வுக்கு எதிராகன்னு பேசினா பக்கத்துல ஒருத்தர் வந்து அக்கா நீங்க விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராடுறீங்க டாஸ்மாக் கடையில் சைட் டிஷ் விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு அந்த விலைவாசி உயர்வுக்கு எதிராகவும் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்குற அளவுக்கு தான் இங்கே விஷயம் என்பது இருக்கிறது எனவே மாநில அரசு நான் வந்து திமுக என்பதற்காக சொல்லலை பொதுவாக மாநில அரசுகள் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும் உற்பத்தி விற்பனை இதிலே சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியும் அதே போல அரசியல் கட்சிகளுக்கு சில கடமைகள் இருக்கிறது அரசியல் கட்சிகள் அத்தனை பேரும் சில பிரகடனங்களை பிரகடனங்களை வெளிப்படையாக மக்கள் மத்தியில் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் எங்களுடைய கட்சி உள்பட கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க ஓட்டு போட தேர்தல் வேலை பார்க்க வருபவர்களுக்கு குவார்ட்டர் வாங்கி கொடுப்பது சாராயம் வாங்கி கொடுப்பது என்பதை நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று அரசியல் கட்சிகள் பொதுப்படையாக உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு விதிகளில் போதை பழக்கம் இருந்தால் கட்சி நடவடிக்கை எடுக்கும் குடும்ப வன்முறையில் ஈடுபடுபவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுபவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்பது எங்களுடைய கட்சியின் அமைப்பு விதிகளில் இருக்கிறது எனவே பொதுவாக அரசியல் கட்சிகள் அவர்களது உறுப்பினர்களை போதை பழக்கத்துக்கு அடிமை ஆகாமல் தடுப்பதற்கான சில முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும் அதே போல அரசியல் கட்சிகள் என்றால் நன்கொடை வாங்குவது தவிர்க்க இயலாதது எல்லாம் வந்து உண்டியல் குலுக்கிகள் என்று சொல்வார்கள் எப்போதுமே நாங்கள் அதை பற்றி கவலைப்பட்டது கிடையாது மக்களிடம் வீடு வீடாக ஒடுக்கப்பட்டவர்களிடம் சுரண்டப்படுபவர்களிடம் உண்டியல் ஏந்தி பக்கெட் ஏந்தி வசூல் பண்ணுவதை பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம் கவலைப்பட வேண்டியது கள்ள கள்ளச்சந்தையில் அல்லது பெரிய முதலாளிகளிடம் கை நீட்டி சூட்கேஸ் வாங்குகிற சூட்கேஸ் குலுக்கிகள் தான் கவலைப்பட வேண்டுமே தவிர உண்டியல் குலுக்கிகளான நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நாம் நன்கொடை வாங்கும் போது கள்ளச்சாராய அதிபர்களிடம் வாங்க மாட்டோம் சமூக விரோதிகளிடம் வாங்க மாட்டோம் பாலியல் வணிகம் செய்பவர்களிடம் நன்கொடை வாங்க மாட்டோம் என்று உறுதியான ஒரு நிலைப்பாட்டை அரசியல் கட்சிகள் பகிரங்கமாக எடுத்தால் நிச்சயமாக ஒரு மாற்றம் என்பது வரும் எனவே இது பெண்களுடைய பிரச்சனை அல்ல இது ஒரு சமூக பிரச்சனை அனைவரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு போதையில்லா தமிழகத்தை இன்று இல்லாவிட்டாலும் நாளை உருவாக்குவதற்கான அனைத்து போராட்டங்களிலும் நின்று கலந்து கொள்வோம் பிசிகா எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இந்த மாநாடு மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மாநாடு என்று தலைவர் அறிவித்த உடனேயே அது இந் தமிழகத்தின் டாக் ஆஃப் தமிழ்நாடு டாக் ஆஃப் இந்தியா என்ற அளவிற்கு வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருந்துவிட்டது இந்த மாநாட்டின் பெயரே பெரும் அதிர்வை உருவாக்கியது இது ஏன் பெரும் அதிர்வை உருவாக்கி இருக்கிறது என்றால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் பெண்ணுரிமை போராளி பெண்கள் மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் கொடுக்கப்பட்ட சமூகம் வஞ்சிக்கப்பட்ட சமூகம் என்பதை நன்கு உணர்ந்து அந்த மகளிர் விடுதலை இயக்கம் என்ற ஒரு பெயரை வைத்து பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் என்று பெண்களின் அதாவது அதிகாரம் பெண்ணிற்கு வலிமை அதுவே இந்த மண்ணிற்கு பெருமை என்றார் தலைவர் அந்த பெருமையை தன்னுடைய ஐந்து முழக்கங்களில் ஒரு முழக்கமாக முக்கிய கொள்கை முழக்கமாக வைத்திருக்கிறார் மண் மகளிர் பெரு மகளிரை விடுதலையை வென்றெடுப்போம் நாட்டின் பெருமையை காப்போம் என்ற அந்த முழக்கத்தை தன்னுடைய கட்சியின் அனைத்து பகுதிகளும் அதை மிக சிறப்பாக நிலைநாட்டியிருக்கிறார் எந்த கட்சியிலும் இந்தியாவிலேயே எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு சிறப்பு தன்மை ஒரு புரட்சிகர தன்மை தலைவர் அவர்கள் அதிகார மையத்தினுள் பதினான்கு பெண்களுக்கு மாவட்ட செயலாளர்களை கொடுத்துள்ளார் அந்த அளவுக்கு பெண்களினுடைய முன்னேற்றத்தில் அக்கறை கொண்ட தலைவர் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருந்த பொழுது பாதிக்கப்பட்ட அந்த குடி மது பிரியர்களின் கள்ளச்சாராய மரணத்தை விசாரிக்க சென்ற பொழுது அங்கிருந்த பெண்கள் அவருக்கு கூறிய கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அவர்கள் கள்ளச்சாராயத்தை மூட வேண்டும் என்று சொல்லவில்லை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றார் தலைவர் அவர்கள் மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் வந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற்றது இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதில் மகளிர் மாநாடு நடைபெறும் என்று அறிவித்தார் அன்றையிலிருந்து இந்த மகளிர் மாநாடு மிக பெரும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது ஏன் அது பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் இது மிக முக்கியமான ஒரு பொருளை தொற்றிருக்கிறது மது மற்றும் போதை பொருள் யாரை பாதிக்கிறது என்றால் ஏழை எளியவர்களை கல்வியில் இருப்பவர்களை பொருளாதாரத்தில் இருப்பவர்களை பாதிக்கின்றது கல்லூரி மாணவர்களை பாதிக்கின்றது பள்ளி மாணவர்களை பாதிக்கின்றது அவனுடைய எதிர்காலத்தை தலைகீழாக போட்டு திருப்பி போடுகிறது இதை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது யாரோ எக்கடோ போகட்டும் என்று நம் தலைவரால் இருக்க முடியாது ஏனென்றால் எடர் இடர்பாடுகளுக்கிடையில் சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கான கட்சி இது இது இந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்தாலும் ஒரு மாத காலம் மட்டுமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள் ஆனால் வீதி அனைத்து மாதங்களிலும் அனைத்து நாட்களிலும் பாதிக்கப்பட்டவரின் பக்கம் குரல் கொடுப்பதே விடுதலை சிறுத்தை கட்சியின் வேலையாகவும் தலைவர் எழுச்சி தமிழரின் வேலையாகவும் இருக்கும் இவர்கள் கூட்டணி கட்சிக்கும் இந்த மாநாட்டிற்கு முடிச்சு போடுகிறார்கள் ஆனால் கூட்டணி தர்மத்தை மீறாதவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே போட்டியிடுகின்ற விடுதலை சிறுத்தைகள் தொகுதிகளுக்கும் உண்மையாகவே உழைக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான் அவர்களுக்கு தலைவர் சொல்வது மட்டுமே வேத வாக்கு இன்று தேர்தல் வேலையை செய்ய சொன்னால் தேர்தல் வேலையை செய்வார்கள் நாளை மக்கள் பிரச்சனை எடுக்க சொன்னால் மக்கள் பிரச்சனையை எடுக்கிறார்கள் ஏன் இந்த குடியின் பிரச்சனை இந்த மது ஒழிப்பு பிரச்சனை இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது என்றால் இது எங்கே அதிகமாக பாதிப்பை உருவாக்குகிறது என்றால் ஏழை எளிய மக்களிடமும் மாணவர்களிடம் பள்ளி மாணவர்களிடம் கல்லூரி மாணவர்களிடம் விடுதிகளிலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதிகளும் அதிகமான போதைப் பொருள்கள் போதைப் பொருள்கள் புழக்கத்தில் உள்ளதால் அதை ஒழிக்க வேண்டும் என்று தலைவர் எடுக்கின்ற இந்த முயற்சி இந்த மாநாடு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கின்றது நான் ஒன்றே ஒன்று கூறி விடைபெறுகிறேன் சாதியை ஒழிக்க முடியாது அதுபோல போதை பொருளையும் ஒழிக்க முடியாது என்று விதண்டாவாதிகள் பேசுகிறார்கள் சாதியை ஒழிக்க முடியாது என்பதற்காக அப்படியே இருந்துவிட முடியாது காலங்காலமாக போராட்டங்கள் தொடர்கிறது அதனுடைய கோரப்பற்கள் கூர்மை குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதுபோலவே குடியும் ஒழிக்கப்படும் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன பாலிய விவாகம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது உடன்கட்ட ஏறுதல் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது குழந்தை திருமணம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது தேவசாசி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டது இதுவெல்லாம் இப்படி ஒழிக்கப்படும் பொழுது போதையும் தொடர் பிரச்சனையாக தொடர் போராட்டமாக தலைவர் அவர்கள் எடுப்பார்கள் மது மற்றும் போதைப் பொருள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்